ஆச்சி மனோரமாவின் உழைப்பை பற்றி நடிகை லட்சுமி கூறியிருக்கும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒருமுறை வெளியூர் ஷூட்டிங்குக்காக ஆச்சி மனோரமாவுடன் நடிகை லட்சுமி ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்தார்களாம். அப்போது ரயிலில் அனைவரும் ஒரே கோச்சியில் பயணிக்க ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது நள்ளிரவு ஒன்று முப்பது மணி தாண்டியது. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு பாட்டுச் சத்தம் கேட்டிருக்கிறது. நடிகை லட்சுமி கண்விழித்து பார்க்கும்போது மனோரமா ஏதோ ஒரு பாட்டை மனப்பாடம் செய்து கொண்டிருந்தாராம். என்னவென்று விசாரிக்க மறுநாள் ஷூட்டிங்கில் அவர் சம்பந்தப்பட்ட காட்சியில் வசனத்திற்கு இடையே ஏதோ ஒரு பாடல் ஒன்றை பாட வேண்டுமாம். அதற்காக அதனை படித்து மனப்பாடம் செய்து கொண்டிருந்தாராம் மனோரமா. அந்த அளவிற்கு மனோரமாவின் உழைப்பு இருக்குமாம். மேலும் திரைப்படங்களில் நடிக்கும்போது எந்த உடை அலங்காரத்தில் இருக்கிறாரோ அதே அலங்காரத்தில்தான் வீட்டுக்குச் செல்வாராம் மனோரமா. சாதாரணமாக ஷூட்டிங் முடிந்தவுடன் பேக்கப் சொல்லிவிட்டு மேக்கப்பை கலைத்துவிடும் நடிகர் நடிகையருக்கு மத்தியில் அதே அலங்காரத்துடன் வலம் வருவது மனோரமாவுக்கு பிடித்த விஷயங்களில் ஒன்றும் கூட. தனது வாழ்க்கையின் இறுதி காலங்களில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருந்தபோது மெல்ல மெல்லச் சரியாகி வந்திருக்கிறார். அப்போது இயக்குனர் ஹரி தனது படத்தின் ஒரு காட்சியில் மனோரமாவை நடிக்க அழைக்க அந்த நிலையிலும் இரண்டு நாட்கள் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டு நடித்து கொடுத்திருக்கிறார் ஆச்சி மனோரமா. இவ்வாறு தனது வாழ்க்கையை சினிமாவிற்காகவே அர்ப்பணித்து தனது இறுதி மூச்சு வரை நடித்து கொண்டிருந்தவர்தான் ஆச்சி மனோரமா என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அதோடு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.